சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அதோட தமிழ் பேசும் மக்களிட வாக்கள் மாலிமாவைக்கு திசை காட்டிக்கு திசை இல்லாமல் ஓடுற திசை காட்டிக்கு எப்படி குறைஞ்சிச்சு இந்த ரெண்டு விஷயங்கள் ஓட அந்த ஒரு மகள் ஒரு மகள் அவங்கள அது சொல்கிறதுக்கே ரொம்ப வெக்கமாகவும் ரொம்ப கோபமாகவும் இருக்குது எனக்கு ஆத்திரமாக இருக்குது அவங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு இந்த சரோஜா போல்ராஜ் விமன்ஸ் அண்ட் சைல்ட் அஃபேர்ஸ் மினிஸ்டர் லமாஹா காந்தா கட்ட எழுத்து பிள்ளை கேபினட் அமாத்திய அந்த பொம்புல லேஜி செஞ்ச நடவடிக்கைகள் ரொம்ப கேவலமான ஏனென்றால் ஒரு ஆசிரியர்னால என்ன சொல்வீங்க ரொம்ப அசம்பாவிதம் அப்சார்க்கு எடுத்தப்பட்ட தமிழ் அது வார்த்தை ஏதோ பல வார்த்தைகள் இருக்குது ஆனால் போல்ராஜ் உங்களுக்கு நீங்கள் மினிஸ்டராக இருக்கலாம் எங்களுக்கு நீங்கள் மஹிந்த ராஜபக்ச கோட்டாபை ராஜபக்ச அரசாங்கத்தில் இருந்த பவித்ரா வன்னி ஆராய்ச்சி மாதிரி தான் என் அவன் முட்டி போட்டா கோவிட் டைமில் ஆற்றுல நீங்கள் இதை சுட்டி போட்டீங்க இதை கொஞ்சம் பாருங்க அவதானிச்சுட்டு கேளுங்கள் உங்களோட பொறுப்புலேருந்து நீங்கள் வெளியே போகிறீங்க அதோட சட்டத்துக்கு கையை போட்டே உங்களுக்கு இந்த நாசம் இந்த அழிவு அழிவின் கூடும் நீங்க பாருங்க திசை காட்டி சம்பந்தம் ரெண்டாவது பேசுறேன் என்ன நீதி என்ன நியாயம் நீங்க எடுத்து கொடுக்கிறீங்க பெட்டிஷன் அடிக்க பெட்சம் எங்களுக்கு அனுப்பலன்னு சொல்லி நேற்று நான் பார்த்தேன் பார்லிமென்டரை கொலைக்கிறீங்க நீங்களோட சேர்ந்துட்டு ம் ஹரிணி அமரஸ் ஒரு பெண் ஒரு பொம்பளை இதே சரோஜா போல்ராஜ்கிட்ட மகளுக்கு நடந்திருந்தா சகோதரிக்கு நடந்திருந்தா சகோதரிட மகளுக்கு நடந்திருந்தா ஏன் உங்களுக்கு மகன் இருக்கானோ தெரியாது மகனுக்கு நடந்திருந்தா நீங்க பெட்சா அடிப்போம் என்று சொல்லுவீங்களா ஸ்டேட்மெண்ட் ஒரு இல்லாத மூல வளர்ச்சி இல்லாத ஒரு அமைச்சர் பேசுற மாதிரி தான் நீங்க பேசியிருக்கிறீங்க உங்களுக்கு மூல வளர்ச்சி இல்லைன்னு மூல வளர்ச்சி குறவன்னு சொல்ல வரல நீங்க ஒரு மிக்ஸ் நீங்க ஒரு பலத்துரு நீங்களும் அந்த மற்றவரும் ரெண்டு கெமி கேபினட்டா மாத்தி கொடுத்து தமிழ் மக்களை ஏமாத்தி இருக்கிறாங்க முஸ்லிம் மக்கள் முஸ்லிம் அமைச்சர்மார்களுக்கு பொறுப்புள்ள ஒரு சரியான ஒரு மனுஷன் இல்லைன்னு சொல்லி திசை காட்டு சொல்லியிருக்கு மாலிமாவைக்கு கடைக்கு போனோன்னாலே மாலிமாவைக்கு ஓட் பண்ணோன்னாலே திருந்தவங்களுக்கு அலமது இல்லா அவங்களுக்கு வேற ஆனா இன்னமும் அதுக்கு கொடை கூஜா பக்கெட் பிடிக்கிறது டொய்லெட் பேப்பர் ஆகுறது டிஷ்யூ இல்லை நீங்களெல்லாம் டொய்லெட் பேப்பர் கழுவாம துடைப்பாங்களே அந்த மாதிரி எவ்வளவு மனம் நாத்தம் அடித்தாலும் அதே போயிட்டு கல்வி கழுவி இருக்கிறீங்க வெக்கம் இல்லையா அவங்களுக்கு இப்போ சொல்ல நான் தமிழ் பேசும் மக்கள் இலங்கையில் தமிழ் பேசும் மக்கள் ரெண்டு விதம் ஒரு விதம் தான் அப்கன்ட்ரி இருக்கிற அப்கண்ட்ரி மக்கள் நுகரேலியா மஸ்கேலியா அந்த ஏரியாவில் இருக்கிற நாட்டுக்கு மலைநாட்டுன்னு சொல்றாங்களோ அப்கன்ட்ரி மக்கள் ஓகே ஃபைன் அது நல்ல அவங்களோட இருக்கிற பிரச்சனை வேற வடக்குல முஸ் தமிழ் பேசும் தமிழ் ஹிந்து மக்கள் வேற தமிழ் பேசும் மக்கள் விதமானது ஒன்று முஸ்லிம் தமிழ் பேசும் மக்கள் இஸ்லாத்தை ஃபாலோ ஒன்று ஹிந்து அண்ட் கிறிஸ்டியன்ஸ் தமிழ் பேசும் மக்கள் நான் இப்ப சொல்கிறேன் அப் கண்ட்ரி மக்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை நான் அந்த மகள விஷயத்துக்கு வாரேன் ஒரு நிமிஷம் இருக்கு இதை கொஞ்சம் அவதானிச்சு கேளுங்க இதோட அது சம்பந்தமா இருக்க சொல்றேன் அங்கே அவங்களோட பிரச்சனை வேற வடக்கில் இருக்கிற கிழக்கில் இருக்கிற தமிழ் பேசும் மக்கள் அவங்களுக்கு இருக்கிற இந்து சகோதரர்களோ கிறிஸ்டின் சகோதரர்களோ அவங்க இருக்கிற பிரச்சனை வேற இது எல்லாருக்குமே மாலி மாவை முஸ்லீம்களை ஏமாத்தி முஸ்லீம்களுக்கு ஆப்பு வச்சது முஸ்லீம்களுக்கு ஆப்பு வச்ச இந்த மாலிமாவை பொம்மைகள் கட்டையோ நெட்டையோ எல்லாம் பொம்மைகள் அவங்க சொன்ன விதமா உங்களுக்கு நான் தெளிவு இந்த ஆசிரத்தோடு கதைக்கிறேன் ஒருத்தனும் ஒருத்தனும் ஒரு தர்ம இல்ல ஒருத்தனும் ஒழுங்கா உருப்படியா இல்ல ஒரு அமைச்சு பாதை எடுக்கிறதுக்கு மாலிமாவில் கேவலம் களிமா சொன்ன ஈமான் உள்ள மக்கள் நாங்க உங்களுக்கு இது சொல்லி ரத்தம் கொதிக்கிது இல்லையா எட்டு பேரை எடுத்து வச்சுருக்குறீங்க ஒரு தாடி இருந்துச்சு குஞ்சி தாடி தாடி நான் அவமானிக்கிறது இல்லை நீத்த தாடி இருக்கும் கட்ட தாடி இருக்கும் கட்டை தாடின்னு சொல்கிறேன் தலையில இப்போ தொப்பியும் இல்லை தாடியும் இல்லை எல்லாமே இல்லாம ஆக்கிறீங்க வேறு என்னென்ன ஆக்கிருக்கிறீங்களோ தெரியாது ஒருத்தர் இருக்கிறாரு டைம் ஆப் உங்களுக்கு ரெண்டு தான் இருக்குது ஒரு நிமிஷம் தான் இருக்குது அங்கே அவருக்கு ஷார்ட் டைம் வேலை தான் எங்கேயாச்சும் போனால் ஷார்ட் டைம் லாங் டைம் ரெண்டு இருக்கும் இதுல இவருக்கு ஷார்ட் டைம் அவருக்கு இப்ப இருக்கிறது அப்பப்ப காண்றது மாதத்துக்கு ஒரு மா மாசம் சேஞ்ச் ஆகுனா அப்ப புற காணுவோமே அது மாதிரி தான் அவர் இப்ப காண்றது முந்தி ரிப்பன் வெட்ட கூட கூப்பிடுறாங்க அவங்க மேலே இருந்த நம்பிக்கை இல்லை அவரை எடுத்து சுத்திக்கிட்டு இருந்தீங்களே டெபுட்டி ஸ்பீக்கர் மனுஷன் நல்லா இருக்கலாம் வேறு விஷயம் ஆனா குவாலிட்டி ஸ்ட்ராங்னஸ் இல்லை பொலிட்டிக்கலி சமுதாயத்துக்கு பற்றுள்ள ஆட்கள் யாரும் இல்லைங்க பொம்மைகளும் இப்போ எட்டு பேர் இருக்கிறீங்க இப்பதான் கேள்விப்பட்டேன் ஒன்பது மாசம் போற கேன்டீன் எங்க இருக்கு டாய்லெட் எங்க இருக்கு பெம்பர் போட்டு தெரியாது அவங்க தான் ஒவ்வொரு இடத்துக்கு போய் இப்பதான் தெரியும் ஆனா ஆட்கள்ட பேர் தெரியாது முஸ்லீம்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க இப்போ கூட சொல்றேன் அதே வார்த்தைகள் இருக்கிற போல்ராஜ் நீங்கள் ஒரு ஃபலூடா மிக்ஸ் ஃபலூடா மீன்ஸ் பல என்ன சொன்னாலும் பரவாயில்ல நீங்கள் அந்த வடக்கில் இருக்கிற பிரச்சனை தமிழ் பேசும் மக்களுடைய கேட்டகரியில இல்லை நீங்கள் தமிழ் என்று இருக்கலாம் அது வேற விஷயம் ஆனால் அவங்களோட பிரச்சனைக்கு வர்றது வடக்கு கிழக்கு உள்ள ஒரிஜினல் தமிழ் பிரீட் அந்த அது அவங்க எல்லாம் இனவாதம் கதைக்கல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ரெண்டாவது இன்னொருத்தர் இருக்கார் அது மீன் கர்வாடா யாரோ என்ன சொல்கிற அவர் ஃபிஷரீஸ் தான் என்னமோ இருந்தார் தான் கேள்விப்பட்டேன் ஆனால் அவரும் அப்கன்ட்ரியில் வேலை செஞ்ச ஒரு ஆள் அவங்கள வச்சு நாங்கள் தமிழ் மக்களுக்கு கொடுத்தோம் என்று சொல்லி பிரச்சனை முடிக்கலாம் வடக்கில் இருக்கிற தமிழ் மக்கள் புத்திசாலிங்க அவங்க ரோடை திறந்துட்டாங்க இடங்கள் எடுத்துட்டாங்க ஆமி அங்க அங்கிட்டாக்கிட்டாங்க அதோட இருந்த தங்கத்தையும் கொஞ்சம் வாங்கிட்டாங்க போடா போங்கன்னு சொல்லி மறுக்க வடக்கில் இருக்கிற தமிழ் பேசும் போட்டில் கிழக்கில் இருக்கிற கூ ஆக கூடின முஸ்லீம் ஓட்ஸ் இல்லை கொழும்பு பிரதேசத்தில் ஒரு அளவு இல்லாமல் போயிடுச்சு உங்களோட அப்படி தான் டிஷ்யூ பேப்பர் ஆக்கிட்டாங்க அவங்க அவங்க புத்திசாலி ஆனால் எங்கட முஸ்லீம்களுக்கு அந்த புத்தி எப்போ தான் வருமோ அல்லாஹ் ஆலம் அடி வாங்கியும் திருந்தாத ஒரு சமூகம் அடி வாங்கியும் படிப்பினை எடுக்காத ஒரு சமூகம் அடி வாங்கியும் டிஷ்யூ பேப்பர் ஆகிட யூஸ் ஆகிற டிஷ்யூ பேப்பர் என்ன நம்பருக்கு போய் டிஷ்யூ பேப்பர் தொடைப்பாங்களே சில ஆட்கள் அந்த மாதிரி ஆகி இருக்கிறீங்க நீங்கள் எல்லாம் இல்லை எல்லாமே இல்லை ஆத்திரம் எனக்கு அது ரைட் கேப்பபிள் இல்லைன்னு சொல்லியே என்பிபியில் சொல்லியிருக்கிறாங்க இப்போ வரேன் அந்த புள்ளையோட பிரச்சனைக்கு அந்த புள்ளையா ஒரு சார் வந்து அபகரிக்கி அது என்ன சொல்லுவாங்க அதுக்கு ரொம்ப கேவலமான விஷயம் அது அதை செஞ்சுட்டு அந்த புள்ளை சூசைட் பண்ணிருச்சு அந்த புள்ள சூயசைட் பண்ணியிருக்கு ஆனால் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இவ சொல்கிறாங்க பெட்டிஷன் எடுத்துட்டு வாங்கப்பான்னு சொல்லி அதான் சொன்னேன் அவட மகள் இருந்தால் செய்வாவா அவட தங்கச்சி இருந்தால் செய்வாவா அவட அக்காவுக்கு இப்படிமா நடந்தால் செய்வாங்களா பிரின்சிபல் கூட ராமநாதன் காலேஜ் நான் நினைக்கிறேன் பம்பள பீச்சியில் இருக்கிறது நியூஸில் பார்த்தேன் அந்த பிரின்சிபலும் ஒரு லேடி அவவும் அவன் டீச்சர் சார கணக்கு சாரை வச்சிருக்கிறான் வச்சுருக்கிறேன்னு சொன்னால் ஸ்கூலில் படிப்பிக்கிறது அந்த மாதிரி வேலைகள் செஞ்சவங்க இப்போ மக்கள் போயிட்டு மக்கள் போயிட்டு தகப்பன்னார்கள் தாய்மார்கள் போயிட்டு ப்ரொடெஸ்ட் பண்ண சுட்டி டிரான்ஸ்பர் கொடுத்துட்டாங்க புத்தளத்தில் ஏன் எல்லாத்தையும் எல்லாம் அந்த ஒரு காலத்தில் குப்பைகள் பண்ணாங்களே புத்தளத்தில் போயிட்டு அந்த மாதிரி நினச்சிங்களா அந்த புத்தள மக்கள் புத்திசாலி மக்கள் விரட்டி விட்டாங்க அவங்கள ஜசா நன்றி உங்களுக்கு புத்தளம் மக்களுக்கு வைக்கக்கூடாது ஆனால் கல் அடிச்சு அனுப்பியிருக்கோம் அங்க சும்மா ரப்பர் கல்கள் வலைங்க தான் நான் சொல்கிறது வேற என்ன அய் அஹிம்சாவாதி நான் ரொம்ப அஹிம்சாவாதி அதனால் சொல்கிறேன் இதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ அந்த பிள்ளையட ஏனென்றால் அந்த அந்த டீச்சர் இப்போ கொழும்புல இருக்கிற கொழும்பு நார்த்ஸ் மாலிமாவை திசை காட்டி ஜெப்பா ஜேவிபி ஒரு ஓர்கனைசர் ஆல் டியூஷன் மாஸ்டர் டியூஷன் மாஸ்டர் அவர் வேற எல்லாம் பிள்ளைகள முன்னுக்கு இருந்து இந்த பிள்ளையை வந்து ரொம்ப இந்த விஷயத்தை பாட்டி உங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் சொல்லி மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்ட வச்சுட்டாங்க பைத்தியம் இல்லை அந்த புள்ள நல்லா படிக்கிற புள்ள இப்படி ஒரு கேட்குறவங்க போறீங்க அந்த மாதிரி ஆள்களை நீங்க வச்சிருக்கீங்க மாலிமாவில் அந்த மாதிரி ஆள்களை வச்சிருக்கிறீங்க கிரிமினல்ஸ் மற்ற கட்சிகளில் கிரிமினல் அடிக்க போடுங்க உள்ளுக்கு போடுங்க பழைய ஆள்கள் கல்லண்டு எதுக்கு இருக்கிறீங்க மஹிந்த ராஜபக்ச வீட்டால் விரட்டோம்னு சொன்னீங்க எங்கேயா போச்சு உங்களோட தன்மானம் இல்லை உங்களுக்கே இல்லை அவரில் முள்ள முள்ள திண்டுத்தானே வந்திருக்கிறாங்க ஜேவிபி ஆள்கள் மஹிந்தடேம் அனுரடையும் சாரி மஹிந்தடேம் ரணில்டேயும் சந்திரிகாடே முள்ளுகளை போட்ட முள்ளுகள் மைத்ரிபால அப்படியெல்லாம் கொந்திரா செஞ்சு வந்தவங்களுக்கு ஆட்சி எப்படி செய்ய முடியும் இந்த ஆட்சி இன்ஷா அல்லாஹ் கூட காலம் நின்றாருன்னு சொல்லி அப்படி ஒரு மனசு சொல்லுது இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் எடுத்த மக்களே விரட்டிடுவாங்க இன்ஷா அல்லாஹ் அதோட இன்னொரு விஷயம் சொல்கிறேன் முஸ்லீம்களை நீங்கள் செஞ்ச இந்த அநியாயத்துக்கு உங்களுக்கு தண்டனை கொடுத்து தான் அவன் அல்லா தால தரப்பால் இன்ஷா அல்லாஹ் அதுவும் சொல்கிறேன் ஆனால் இந்த பிள்ளைக்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க இந்த பிள்ளையோட உயிர் பயிற்சி நல்லா படித்த ஒரு குவாலிட்டி உள்ள புள்ள நீங்களோ எல்லாம் செஞ்ச அநியாயங்கள் உங்களுக்கு இந்த சாபங்கள் படு படு சாபங்கள் அறுபதுனாயிரம் பேரை பலி கொடுத்துட்டீங்க எண்பத்தெட்டை எண்பத்தொம்போதில் அதுக்கப்புறம் எழுபத்தொன்னுல எத்தனை ஆயிரம் பேரை பலி கொடுத்துட்டீங்க எத்தனை பஸ் அடிச்சீங்க எத்தனை அடிச்சீங்க எத்தனை பேரை உயிர் உயிர் சேதமாக்குனீங்க எத்தனை பேரை இல்லாமல் ஆக்கினீங்க எத்தனை அரசியல்வாதிகளை இல்லாமாக்குனிங்க எத்தனை வியாபாரிகளை இல்லாமல் ஆக்கினீங்க இந்தியா வேணாம் இந்தியாசியம் வேணாம்னு சொல்லி அவங்களோட எக்ரிமெண்ட் அடிச்சிங்க அதை நான் வேறொரு நாள் பேசுறேன் இந்த பிள்ளைக்கு நீங்கள் ஒரிஜினலாக உங்களுக்கு கஷ்டமிருந்தால் தான் நீங்கள் செஞ்சிருப்பீங்க உங்களுக்கே குவாலிட்டி இல்லை நீங்க ஒரு மிக்ஸ் வல்லுடா அவ்வளோதான் வேற என்ன சொல்ல உங்களுக்கு புரியுது நான் என்ன சொல்றேன்னு சொல்லி மேம் உங்களுக்கு நான் சொல்றேன் வித் ரெஸ்பெக்ட் வித் ரெஸ்பெக்ட் இதை நீங்க சரியா நடவடிக்கைகள் எடுத்து அவனை உள்ளே போடுங்க அந்த மாஸ்டரை உள்ளே போடுங்க பேல வச்சிருக்கிறீங்க என்னதுக்கு என்னதுக்கு பேல் வச்சிருக்கிறீங்க உங்களோட கட்சிக்காரன் சொல்லி அது நான் மேக்ஸ் சார் பத்தி கதைக்கிறேன் இவர் இப்போ இன்னைக்கு போயிட்டு என்னமோ கம்ப்ளைண்ட் கொடுத்து இருக்கிறார் இவர் உங்களோட நார்த் கொலம்போ ஆர்கனைசர் மாலிமாவேட இந்த மாதிரி வேலை செய்கிற ஆட்கள் அவர் பிளாக்மெயில் பண்ணிட்டாரோ தெரியாத நீனும் எங்களோட சொல்லுவோம் அவமானிச்சாங்களா இல்லாட்டி புத்தி உள்ள ஒரு ஆசிரியர் தான் அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க குரு சிஷியன் குரு சிஷ்யனுடைய சம்பந்தம் என்னன்னு சொல்லி முதல்ல அதை தெளிவு கொடுங்க இந்த மாதிரி ஆசிரியர்கள் கிட்டே அவங்களோட பிள்ளைகள நீங்க அனுப்புறீங்க இது கொழும்புல இலங்கை உள்ள எல்லாம் தமிழ் பேசும் மக்களும் சிங்கள சகோதரர்களும் இதை கட்டாயமா பார்க்கணும் இந்த வீடியோ இது எவ்வளவு போட்டு உங்களோட வீட்டில் உங்களோட மகளுக்கு நடந்திருந்தா உங்களோட சகோதரிக்கு நடந்திருந்தா சும்மா இருந்திருப்பீங்களா அந்த பிள்ளைய நான் ஒரு நாளும் கண்டுமில்லான இந்த ரத்தம் கொதிக்குது இதுக்கு தேவையான தண்டனைகள் எந்த ஸ்டைலில் நான் கொடுத்திருந்தா அது அஜி வேற மாதிரி படம் போயிருக்கும் ஜெம்மத்துக்கு யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க அல்லா இதுதான் நான் சொல்றேன் எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முஸ்லீம்களே புறக்கணிக்கப்பட்ட முஸ்லீம்களே வெறியாக்கி இனமும் இன்னமும் இருக்குதானே இந்த வார்த்தை நான் சொல்றேன் ஒரு பேர் வச்சீங்களே டொய்யோ பையோ அப்படின்னு சொல்லி ஜேவிபி மலிமாவைக்கு கூஜா பிடிச்ச ஜேவிபி மலிமாவைக்கு ஓட் பண்ண மனநிலை பாதிக்கப்பட்ட உங்க என்ன சொல்லி ஒரு புது பேர் මනනින පාඩික පට්ට මනිිදර්ගලෙන්න්න තා නගුලක පෙරකුරු කර. මද බුද්ධික සමූහය ජනතාව මාලිමෝට චන්ද දුණ කටය. අ අනුරකු මාර දිසානායක ජනාධීපත්තුමනි පෝල් රජුවගේ කට්ටියව තිීලා ති එක මේ වෙනම කට් එකක් කල දන්න. අන්ොකු මාර දිසානායක ජනාධීපත්තුමනි පෝල් රාජුවගේ කට්ටිය තියලා සංහින්දියාව හදන්ඩ බෑ. රජගේ කටිය තිලා තින්නේ අපිට පේෙන්නේ පවිත්‍රාවන්්‍ය ර්චි ඒකාලෙ හන්්ඩෝල හිතපු එකක්නෙක් වද මුට්ටි දැම්ම ඒකටත් විරද්ධවමන් කතා කරන්න. අර මුට්ටිදදාපු එකටයි මේ වගේ මුට්ටි කතා කියන ගැනු කටිවතියා ගණ්ඩෙපා පාලිමේන්තුවේ. වහාම වහාම එයාවා අස්කර ගණ්ඩ. ඒ අයින්කරඩ ඊත වඩා උග්ඩ කුමාරීන මහින්ද රාජපක්ෂ වෙනුවෙන් ස්ටේජ එක නැටුවේ අන්න කොට් තච්චි. ො அ් කො அ්ச்சிි. ඒාවගෙන දැම්මත් කමක්න ගො බලධරි නට හරි පෙන්න්නේ අපිට එකනෙ පලමටගේ මිනිස්ත්‍රේකා කම්බුණ. අප ආරචි තර සල්ලිගෙන ොඩ சை ක கிாஸ்ති යි කියනි மන්න. ඉதனால நான் சொல்றேன். இந்த மாதிரி வேலைகள் முஸ்லீ வච கிகிற வே නිர் ස් ීම ජ පරவாල. தங்க இந்தியாவை பல அதோட இந்த ஸ்பீக்கர் யார் பேர் ஆ ரிஸ்வி சாலி அவர்கள் என்ன பலமா அவர் எடுத்து சுற்றி நாங்கள் எங்கள ஆட்கள் ஹோட்டல் ஹோட்டலாக ஃபங்க்ஷன் வச்சுட்டு அவர் இரும்பு அயன்மேன் மலக்கடை மேன் ஆவித்தார் பாவம் அந்த மனுஷன் நல்ல மனுஷர் என்னையா செஞ்சீங்க ஏழு மாதத்தில் நீங்கள் உள்ளவர்களெல்லாம் சேர்ந்து முஸ்லீம்களில் பேரே இல்லாமல் ஆக்கிட்டீங்க எந்த லெவலில் இருந்தது மாஷால்லா இப்போ இங்கே அதோட கொஞ்சம் கொழும்புல இருக்கிற முஜிபுரம் அவன் ரெண்டு கல்லன்களை போட்டிருந்தார் பாக்கிங் கல்லணும் மற்ற எத்தனை கல்லன்களை போட்டிருக்காங்களோ தெரியாது சஜித்தும் புதுசாக விட்டார் ஆள் கல் தச்சும் பேட்டரி இறங்கிருச்சு இனி அவருக்கு வாக்கு கெடைச்சிருக்கு அது வேறு விஷயம் மனுஷன் நல்லா இருக்கலாம் ஆனால் லீடர்ஷிப் கொஞ்சம் ஸ்ட்ராங் பார்த்தாரு அதுதான் சொல்கிறேன் லீடர்ஷிப் கொஞ்சம் பவர் கம் ஏன்னா வேறு வந்த கொழும்புல ஆட்சி செய்கிறதுக்கு நாங்கள் விட்டோம் பிரச்சனை இல்லை பிரதேசவாதம் இல்லை இதே நாங்கள் போயிட்டு பேர் வழ கேட்டால் கொடுப்பாங்களா இல்லை அது நேச்சுரல் கொடுக்க மாட்டாங்க அது பிரச்சனை இல்லை ஆனால் மாத்தடைக்கும் போயிடாது அது மற்றவர் அங்க கொழும்பு ஆட்களுக்கே சரியான ஒரு ஆளை எல்லாம் போயிடுச்சே வெக்கம் டிஷ்யூ பேப்பராகிட்டம்மா அல்ல அல்ல கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள் உங்களுக்காக பேசக்கூடிய ஒரு ஆள் உங்களுக்காக நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் கள்ள நோக்கி ஓட் போட்டிங்கன்னா அந்த கலவில் நீங்களும் சம்பந்தம் அது சுற்றி இதெல்லாம் புரிஞ்சுக்கொள்ளுங்க இன்ஷாலாம் மற்ற வீடியோவில் நான் பேசுகிறேன் அந்த பெண்ணுக்கு அந்த மகளுக்கு கிடைச்சிருக்கணும் கிடைக்கணும் சீக்கிரமாக அவசரமாக கிடைக்கணும் நீதி அவங்களோட தங்கப்பண்ணா உயிர் போயிடுச்சு புள்ள போன பிறகு என்னாயா அவங்கள கொணாரணும் ஜிஎல்பிதி சொன்னார் அராபி நீதியை கொண்டாந்து இருந்தால் ஜும்மாக்கு பிறகு பிஸ்மில்லா தவக்கல் அதோட கேம் ஓவர் ஜிஎல்பிதி சொன்னார் நான் சொன்னது அது வேறமாய் போயிருமே ஒரு காலத்தில் சொன்னார் அராபி நீட்டை அட்டை கினாவானா ஒரு லமா காந்தா அபச்சாரம் அது இது எல்லாம் நடக்கிறது குறைஞ்சிடும் பாதிக்கு பாதி கையில் இருந்திருப்பாங்க ஆனால் வெட்டனும் சரி இன்ஷால்லா அடுத்த மூட காரியம் கஜா கல்லா நான் சிராஜ் யூனு மக்களின் ஒருவன் மக்களின் குரல் மக்களின் சேவகன்